வணக்கம், big topic with Karthik Mayakumar. Jesus தொட்ட பொருள், ஜீசஸ் பயன்படுத்தின பொருள், ஜீசஸை தண்டிக்க பயன்படுத்தின பொருள், ஜீசஸ் வாழ்ந்த இடம், இது போல விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? உங்களோட இந்த ஏக்கம் இருக்குல்ல, இதை போக்குற மாதிரி தான் இந்த ஷோ முழுக்க முழுக்க அமைய போகுது. நிகழ்ச்சிகளை போகலாம். உலகம் முழுக்கவே எல்லா மக்களும் கிறிஸ்மஸ் வைபில் இருப்பீங்க. கண்டிப்பாக மற்ற மார்க்கங்களை பின்பற்றுறவங்களும் கண்டிப்பாக கிறிஸ்மஸ் வைபில் தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிக உலக மக்களால் கொண்டாடப்படுற மிகப்பெரிய திருவிழாவாக பார்க்கப்படுறதான் கிறிஸ்மஸ் பண்டிகை. அதுவும் லாங் லீவுன்னு சொல்லுவாங்க இந்த செஷனை ஒட்டி. ஏன்னா நியூ இயர் தாண்டி வரைக்கும் லீவு போயிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட இந்த கிறிஸ்மஸ் தினத்தில் முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் கேட்க மட்டும் இல்லை, பார்க்கவும் போகிறீங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க போகிற ஒவ்வொரு புகைப்படமும் வரப்பிரசாதம். அதாவது ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்களே, அகழாய்வில் ஈடுபடுறவங்களா இருக்கட்டும், மற்றபடி வரலாற்று ஆய்வாளர்களாகவும் இருக்கட்டும், அவங்களாம் இது வரைக்கும் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் காலகட்டம் சார்ந்து கண்டுபிடிச்ச பொருட்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, இதில் சில பொருட்கள் ஜீசஸ் பயன்படுத்தினதா இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுட்டு இருக்கு, இப்போ வரைக்கும் பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்பேற்பட்ட பொருட்களையும் பார்க்க போறீங்க. இப்போ ஒன்று ஒன்றா அந்த அரிய புகைப்படங்கள் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே கான்டென்ட்ல சுவாரஸ்யத்தோடு ட்ராவல் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மொதல் ஃபோட்டோ ஏதோ ஒரு மலையை குடஞ்சி அதுக்குள்ளே சின்ன குகை இருக்கா மாதிரியும் அதுக்குள்ளே சின்ன வீடு ரூட்டு போகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்கள் அசியூம் பண்ணுறது கரெக்டு தான். ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கார்லங்க, அவர் வாழ்ந்த வீடாக கருதப்படுறது இந்த வீடு தான். இதையும் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சி இந்த இடத்தை இப்போ வரைக்கும் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் வாழ்ந்த வீடாக பார்க்கப்படுறது எப்போ ஏற்பட்ட அதிசயம் பாருங்க. இது நசரத் இருக்குல்ல, அங்கே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. யூத நம்பிக்கை செழிச்சோங்கிற பகுதி நசரத் அப்படின்றது. ஆனால் அங்கே இந்த வீடு எதுக்காக யூத அப்படின்ற விஷயத்தை அழுத்தி சொல்கிறேன்னு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு பெட்டகம் இருக்குல்ல, இது பேர் ஆஷுவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மம்மிஃபைலாம் பண்ணுறதை பார்த்துருக்கீங்கன்னா எகிப்து நாகரிகத்தில் அப்படியே அவங்க உடம்பு முழுக்கவும் சில துணிகளை சுற்றி சில சடங்குகளை பண்ணி அப்படியே அவங்க அடக்கம் பண்ணுவாங்க. ஒரு பெட்டிக்குள்ளே போயிட்டு மம்மிஃபைட் பண்ணுவாங்க. இது எதுக்காகனா மரணத்துக்கு பிறகான வாழ்க்கை இருக்குல்ல, இதோட நம்பிக்கையை வெளிப்படுத்துற மாதிரி அந்த ஒரு ப்ராசஸ் அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரியுமேங்க, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மம்மி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அது இதுல நிறைய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. குறிப்பாக பெருசில நிறைய கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டே இருக்காங்க. இந்த ப்ராசஸ் உடம்பு மொத்தமாக பண்ணுறது. ஆனால் இந்த ஆஷரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா எலும்பு கூடுகள் இருக்குல்ல, இதை மட்டும் இந்த பெட்டகத்தில் வச்சு பாதுகாப்பாங்க. அப்படின்னு என்னப்பா ஜீசஸ் கிரைஸ்டோட எலும்புக்கூடு இதுக்குள்ளே இருக்கான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இல்லை மக்களே, இது வரைக்கும் ஜீசஸ் கிரைஸ்டோட பிரேதம்னு எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது வேற யார் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் தேடி பார்க்கும்போது தான் ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன் அவங்களுக்கு கிடைச்சது. ஜீசஸ் கிரைஸ்டுக்கு நான்கு தம்பிகள் இருக்காங்களாம்.
நான் தெளிவாக தான் சொல்கிறேன், நான்கு தம்பிகள். ஒருத்தர் ஜேம்ஸ், ரெண்டாவது ஜோசப், மூணாவது சிமோன், நாலாவது யூதாஸ். இந்த நாலு பேரில் மூத்த தம்பி இருக்கார்ல ஜேம்ஸ், இவருக்கு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு யூத ஹை பிரீஸ்ட் என்ன பண்ணியிருக்காராம், மரண தண்டனை விதிச்சிருக்காராம். என்ன காரணன்றதை பற்றி பெருசாக விவரிப்பு இல்லை, மரண தண்டனை விதிச்சிருக்காராம். கல்லால் அடித்து அவரை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு. இயேசுவோட தம்பிக்கு இந்த நிலைமை. அவரை சாகடிச்சு முடிச்ச பிற்பாடு அவருடைய எலும்பு கூடுகள் இருக்குல்ல, அதை இதுக்குள்ள வச்சிருக்காங்களாம். இந்த ஆஷரி பெட்டகம் தான் ஆய்வாளர்கள் மீட்டு இருந்தது. அடுத்து பார்க்க போறதும் எலும்புக்கூடுகள் சார்ந்த ஒரு பெட்டக விஷயம் தான். என்னன்னா ஜான் த பேப்டிஸ்ட். கண்டிப்பா இவரை பத்தி கிறிஸ்தவர்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த ஜான் அப்படின்றவர் தான் ஜீசஸுக்கே ஞானஸ்நானம் பண்ணவரா கருதப்பட்டுட்டு இருக்கவர். அப்பேற்பட்ட இந்த ஜான் அவர்களோட போன்ஸ் இருக்குல்ல, எலும்புகள், இது எல்லாத்தையும் தான் ஒரு பெட்டகத்துல வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. அப்ப பெட்டகத்துல அடைச்சதை ஆய்வாளர்கள் மீட்டு இப்ப பாதுகாத்துட்டு இருக்காங்க. பல்கேரியில இருக்க ஒரு சர்ச்சில் மார்பிள் சாக்கோபெக்ஸ், அது ஒரு பெட்டகங்க, மார்பிளால செய்யப்பட்ட ஒரு பெட்டகம். அதுக்குள்ள ஃபுல்லா வச்சு இப்போ வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை வந்து வழிபடம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புனிதரோட எலும்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு வழிபட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த பெட்டகத்துக்கு மேல. இதுல பாப்டிஸ்ட் ஜானோட எலும்புகள் மட்டும் இல்ல, பல்லும் இருக்கான். கலீலி போட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த உலக புகழ்பெற்ற கலீலி போட். ஜீசஸ் பயன்படுத்தின போட்டா இது கருதப்பட்டு இருக்கு. அதனால தான் இந்த போட்டுக்கு இவ்வளோ பேர். டால்மனுத்தா அப்படின்ற ஒரு டவுன், ஜீசஸ் அந்த காலகட்டத்தில் இந்த டவுனுக்கு பயணப்பட்டிருக்காராம். மீனவர்கள் செறிஞ்சு வாடுற ஒரு பகுதியாக இந்த டவுன் அப்போ இருந்திருக்கு. இந்த டவுனுக்கு வந்த ஜீசஸ் அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தின படகாதான் இந்த கலீலி படகு பார்க்கப்பட்டுட்டு இருக்குங்க. அவர் பயன்படுத்தின ஒரு பொருள் அப்படின்னா அதுக்கு உலகம் முழுக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு மவுசு இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அடுத்து ஜீசஸ் கிரைஸ்டுக்கு இந்த குரூசிபிக்ஷன் சார்ந்த தண்டனை வழங்கப்படுதுல, அந்த தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்ட இடம் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு பேர் ஹெராட்ஸ் பேலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெராடோட அரண்மனைன்னு சொல்லிட்டு. இங்கே தான் ஜீசஸ் கிரைஸ்டுக்கு எதிரான அந்த வழக்கு இருக்கு பாருங்க, அது நடந்து அவருக்கான மரண தண்டனை விவரம் வாசிக்கப்பட்ட இடம் இந்த இடம். இது இப்போ பார்த்தீங்கன்னா மாடர்ன் டவர் ஆஃப் டேவிட் மியூசியமா காட்சி அளிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்கிரீன்ல ஒரு பெட்டகம் தெரியுதுல, இந்த பெட்டகம் மிக முக்கியமான ஒருத்தர் சார்ந்த பெட்டகம். ஜீசஸ் கிரைஸ்டுக்கு அகேன்ஸ்டா இருந்தவர், ஓகேவா, அவர் சார்ந்த ஒரு பெட்டகம். த கேஃபஸ் டூம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. என்னன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு யூத குலத்தை சேர்ந்த ஹை பிரீஸ்ட் ஒருத்தர் இருந்திருக்காருங்க. ஜீசஸ்க்கு அகேன்ஸ்டா முழுக்க முழுக்க அவர் இருந்திருக்காரு. அவரு அறுபது வயசுல இறந்து போயிட்டு இருக்காரு. கடவுளுக்கு எதிராளியா நிறைய பேர் இருந்தாங்களா அந்த டைம்ல, அதுல மிக முக்கியமான பார்க்க போறவர் இந்த பிரீஸ்ட் தான். இவர் செத்த பிற்பாடு இவரோட எலும்புகள் இருக்குல்ல, அந்த காலகட்ட முறை, அதை எடுத்து அப்படியே பெட்டகத்துல அடைச்சி வச்சிருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த பெட்டகத்தை தான் ஆய்வாளர்கள் ஜெருசலேம் அருகில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பெட்டகம் உட்பட கிட்டத்தட்ட இவரோட குடும்பத்தினர் பதினோரு பேர் வரைக்கும்னு இவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்னு அவங்க சார்ந்த கண்டுபிடிப்பு இங்க மேற்கொள்ளப்பட்டிருக்கு அதே சேம் சைட்ல. ஸோ இத்தனை பேரோட எலும்புக்கூடுகள் அந்த ஒரு பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கு. இது அவங்களுக்கு லெகசியாவே தொடர்ந்து இருக்கு போல இருக்கு. அவங்க பரம்பரையில் யார் உயிரிழந்தாலும் அந்த இடத்துல மட்டும் தான் இறுதிச் சடங்கு நடக்கணுன்ற மாதிரி இவங்க லெகசியாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிக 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 அரிதான ஒரு புகைப்படங்க. ஆக்சுவலாக அந்த அந்த காலகட்டங்களில் குரூசிஃபிக்ஷன் பண்ணியிருக்காங்களே, சிலுவையில் அறையிறது. இயேசுநாதர் காலகட்டத்தில் நிறைய பேரை சிலுவையில் அறைஞ்சிருக்காங்க. ஒரு யூதரியாக அறைஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த யூதரோட குதிகால் எலும்பு இருக்குல்ல, அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சிலுவையில் அறையிறப்ப அந்த கைகள்லையும் கால்கள்லையும் அடிப்பாங்க பாருங்க, அடித்து இறக்குவாங்க பாருங்க அந்த ஆணியெல்லாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஆணி தான். அது எங்கே போய் தொலைச்சிருக்கு பார்த்தீங்களா? குதிகால் எலும்புல. இந்த அளவு அங்கே மோசமாக நடந்திருக்கு அந்த டைமில் சிலுவை ஏற்றம் அப்படின்றது. அந்த யூதர் பேர் யோகானன். இவரோட எலும்பு தான் இது அப்படின்றத ஆய்வாளர்கள் நிரூபிக்கிறதுக்குள்ள ஒரு வழியாயிட்டாங்க. ஆரம்ப காலத்தில் பல பேர் என்ன நினைச்சிட்டாங்க, ஜீசஸ் கிரைஸ்டோட குதிகால் எலும்பு துண்டா இது இருக்கலாம்னு கருதுனாங்க. ஆனால் நீட்சியான ஆய்வுக்கு உட்படுத்தும் போது தான் இது ஜீசஸ் கிரைஸ்ட் கிடையாது, இது ஆக்சுவலாக அந்த காலகட்டத்தை சேர்ந்த ஒருத்தரோடது, பட் ஜீசஸ் கிரைஸ்ட் கிடையாதுன்னு இந்த யூதரோட பேரை வெளியே கொண்டு வந்தாங்க. சபரிமலை ஐயப்பனோட உண்மையான புகைப்படம் இதுதான் சொல்லிட்டு இப்போ ஒரு புகைப்படம் சோசியல் மீடியா முழுக்க பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அது காரணம் அவரோட தீவிர பக்தர்கள் ஒருத்தரான வீரமணி அவர்கள் இருக்காங்களே, அவர் ஒரு இன்டர்வியூல அந்த புகைப்படத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. பந்தள ராஜ குடும்பம் ஐயப்பனா தத்ரூபமா வரைஞ்ச அந்த ஓவியம் இருக்குல்ல, அது சார்ந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அந்த இன்டர்வியூ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் அந்த போட்டோவை எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. கடவுளோட உண்மையான உருவம் இதுன்னு ஒரு உருவம் கிடைக்குதுன்னா அது எப்படிங்க இருக்கும்? அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயமும். இங்கே ஒரு ஃபேஸ் தெரியுதாங்க உங்களுக்கு? உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களோட உண்மையான முகம்னு சொல்கிறாங்க. இது ஒரு நம்பிக்கை இப்போ வரைக்கும். இந்த முகத்தோட நீட்சியான உருவத்தோற்ற காட்சி தான் இந்த பக்கம் இருக்குங்க. இந்த வெர்டிகலா ஒருத்தர் நிற்கிற மாதிரி இருக்குல்ல, முன்னாடி ரெண்டு கைகளையும் கட்டி, இது ஆக்சுவலா த ஷ்ரௌட் ஆஃப் டியூரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் அதை மிக பிரதான பொக்கிஷமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு துணியில ஜீசஸோட முக அச்சு பதிஞ்ச மாதிரி இருக்கும். இது சார்ந்த ஒரு நம்பிக்கை இப்போ வரைக்கும் என்ன நிலவிக்கிட்டு இருக்குன்னா, நம்பிக்கை ஓகேவா, ஜீசஸ் அவர்களை இந்த சிலுவையில் அறையிறாங்களே அந்த நேரம் தொட்டு ஒரு கிளாத் ஒன்று அவரோட முகத்துல பட்டதாகவும் அதில் அவரோட முகம் பதிஞ்சதாகவும் இந்த ஒரு கிளாத்தும் இப்போ வரைக்கும் உலக புகழ்பெற்றதாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இதில் எதுவுமே ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டது கிடையாது. நம்பிக்கை சார்ந்த மட்டும் தான் இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. இதை பார்த்ததும் பல பேரும் யோசிச்சிருக்க விஷயம், ஏன்பா ஜீசஸ் கிரைஸ்டா இது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, ஜீசஸ் கிரைஸ்ட் சம்பந்தமான பல விஷயங்கள் இப்போ வரைக்கும் உலாவிட்டு இருக்கு. ஒரு தரப்பு நம்புறது ஒன்று, இன்னொரு தரப்பு நம்புறது வேற. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேனே, ஜீசஸ் கிரைஸ்ட் இப்படிதான் இருப்பார்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லா பரப்பப்பட்ட ஓவியம் இது. வெள்ளை நிற தோல்ல நீல நிற கண்கள் அவர் இருக்க மாதிரி போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க நிறவெறி சார்ந்த ஒரு விஷயம்னு அந்த காலத்துல இருந்தே டீபங்க் பண்ண ஆரம்பிச்சு இந்த காலத்துல டீபங்க் பண்ணியே முடிச்சுட்டாங்க. சில அறிஞர்கள் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா?
ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் இந்த என் கலர் இருக்கு பாருங்க, கலர்னு சொல்ல முடியாது, என் நிறம் இது போல தான் இருந்திருப்பாராங்க. அவரோட ஸ்கின் கலர் ப்ரௌனிஷாக இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னும் இது நம்ம நீட்சியாக கொஞ்சம் அந்த வரலாறுகள் தேடி பயணப்படுறோம் அப்படின்னா கருப்பு இனத்திலிருந்து வந்தவராக கூட ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கலாம்னு இப்போ ஒன்று ஒன்றா வெளியே ஆதாரங்கள்னு சொல்லிட்டு சமர்ப்பிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. காலங்காலமாக நம்ம பார்த்த தோற்றம் வேற, ஆனால் ஆய்வாளர்கள் அவங்கள ஆய்வு முடிவுகள்னு ஒவ்வொரு முறையும் இப்போ வெளியிட்டு இருக்க ரிசல்ட்லாம் வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. உண்மைகள் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சிற்பம், ஒரு பொம்மை அளவுக்கு செய்யப்பட்ட ஒரு சிற்ப வேலைப்பாடு. இது ஜீசஸ் கிரைஸ்ட் கிடையாது மக்களே, பண்டைய காலத்தில் வாழ்ந்த ஒரு ராஜாவோட முகத்தோற்றம். அந்த காலகட்டத்தில் ராஜாக்கள் இப்படி தான் இருந்திருக்காங்க. அவங்களோட முகத்தோற்றம் பேஸ் பண்ணி லைட்டாக ஒரு ஷேடு பார்த்தீங்கன்னா இந்த பண்டைய எகிப்து மன்னர்கள் இருக்காங்களே அவங்க டச் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆக்சுவலாக இது ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீசஸ் கிரைஸ்டுக்கெல்லாம் முன்னாடி செய்யப்பட்ட ஒரு முகத்தோற்றம். இப்போ இருக்க ஆய்வாளர்களுக்கு எங்கே குழப்பம் நிலவிட்டு இருக்குன்னா இது எந்த ராஜாவோட முகத்தோற்றம். அதில் அவங்க மூன்று ராஜாக்கள் பேரை லிஸ்ட் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் இஸ்ரேலோட ராஜாவான அஹாப், அப்படி இல்லைன்னா அராம் டமாஸ்கஸோட ராஜாவான ஹசேல், அப்படி இவங்களும் இல்லைன்னா டயரோட ராஜாவான எத்பால். இந்த மூணு பேர்ல ஒருத்தரோட முகத்தோற்றமா இது இருக்கலான்றாங்க. ஆனால் இது ஆரம்பத்தில் நம்பினது ஜீசஸோட ஃபேஸ்ன்ட்டு, பட் ஜீசஸ் ஃபேஸ் கிடையாதுங்க. மூன்று ராஜாக்கள்ல யாரோ ஒருத்தரோட ஃபேஸ். பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் படம் பார்த்துருப்பீங்களா, அதில் ஒரு பர்டிகுலர் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் கப்பல் போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது ஆக்சுவலாக அவங்க இந்த கண்டுபிடிப்புலேருந்து படக்குழு எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. நான் சொல்ல போகிற விஷயம் இப்போ அந்த மாதிரி விஷயம் தான். என்னன்னா, இயேசுபிரான் வாழ்ந்த காலகட்டத்தில் பாலைவனங்களில் கப்பல்கள் பயணிச்சிருக்கலாம்னு இந்த ஒரு சுவர் குடைந்து உருவாக்கப்பட்ட ஓவியம் பறைசாற்றுது. கிட்டத்தட்ட பதிமூன்று படகுகள் இதில் பயணிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதை ஆய்வாளர்கள் தேடி கண்டுபிடிச்சதே பெரிய விஷயங்க. இதை ஃபுல்லாக இந்த தூசு தங்கினதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க வெரிஃபை பண்ணி பார்க்குறப்ப தான் பாலைவனத்தில் படகுகள் பயணன்ற விஷயம் அப்போ சாத்தியமாகி இருக்கலாமோன்னு யோசிக்க செஞ்சுருக்காங்க. ஆனால் இது நம்ம கேட்குறப்ப ரொம்ப ஃபிஷியாக இருக்கும், பாலைவனத்தில் படகா அப்படின்னு சொல்லிட்டு. யாரு கண்டா மணல் பரப்புல பயணிக்க வல்ல ஒரு ஊர்தி அந்த காலகட்டத்தில் மேபி இருந்திருக்கலாம் போல இருக்கு. அதை நாம படகுன்னு இந்த காலகட்டத்தோட ஏற்ற மாதிரி இதை கனெக்ட் பண்ணிருக்கலாம் போல இருக்கு. மன்னர் சாலமன், இந்த யூத வரலாறு அப்புறம் கிறிஸ்தவர்கள் வரலாறு சார்ந்து மன்னர் சாலமனை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட மன்னர் சாலமனோட அப்பா ஒருத்தர் இருந்தாருங்க, பேரரசர். அவரை கிங் டேவிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேரரசரோட ராஜ்யம் இருக்குல்ல, அதுதான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது இப்போ ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்ச அந்த ஸ்பாட்டு, ஓகேவா? இதுதான் அவரோட மிகப்பெரிய கிங்டமோட ஒரு பகுதின்னு ஆய்வாளர்கள் கிளைம் பண்றாங்க. இது பார்க்க இப்போ இப்படி இருக்கு, ஆனால் அந்த மன்னர் ஆண்டுட்டு இருந்தப்ப இந்த பகுதி எப்படி இருந்துச்சோ. ஜேக்கப்ஸ் வெல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜேக்கப்போட கிணறுன்னு அர்த்தம். இது உலக புகழ்பெற்ற மத வழிபாட்டு தலமா போற்றப்பட்டுட்டு இருக்கு. மதன்றதை விட மதங்கள் வழிபாட்டு தலமா போற்றப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா இந்த கிணறு இருக்கு பாருங்க, இது தெரியுதா? இதுதான் அந்த கிணறு. இந்த ஜேக்கப் கிணறை பார்க்கணும், அதை தொடணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கான மக்கள் பயணப்படுவாங்க.
ஜூயிஷ் இந்த யூதர்களாக இருக்கட்டும், சமாரிட்டனாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், எல்லாரும் போயிட்டு இதை தொட முடியுமான்னு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு புனித கிணறா இது போற்றப்பட்டுட்டு இருக்கு. இதை சார்ந்த ஜீசஸ் நம்பிக்கையாளர்கள் முன்வைக்கிற ஒரு நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமாரிட்டன் பெண்ணை ஜீசஸ் இங்க சந்திச்சு அவங்க உயிர் பெற இந்த கிணறு நீர் காரணமா இருந்ததா சொல்றாங்க. இதனாலதான் இதை புனிதமான கிணறா போற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் த ஹோலி செப்புல்க், அதாவது ஜீசஸ் கிரைஸ்டோட கல்லறை. இதை தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கல்லறை தோற்றம் இப்போ இப்படி இருக்குங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டூம் மட்டும் தான் அங்கே இருந்திருக்கு. மற்றபடி சுற்றி வேலைப்பாடுகள் எதுவுமே கிடையாது. இதை ஒரு ஒரு முறையும் சீரமைச்சு சீரமைச்சு தான் இந்த தோற்றத்தில் இப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜீசஸை ஃபாலோ பண்ணுறவங்களாம் இருக்காங்களா கிறிஸ்டியானிட்டியில், அவங்க வாழ்நாளில் ஒரு முறையாச்சும் இங்கே வந்து இந்த கல்லறையை தொடணும் அப்படின்றத லட்சியமாக கொண்டுகிட்டு இருக்காங்க. இந்த ஹோலி செப்பல்கோட உள்ளேயும் வெளியே வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது உள்ளே எடுக்கப்பட்ட காட்சிகள், இது வெளியே எடுக்கப்பட்ட காட்சிகள். அந்த தேவாலயம் முழுக்கவே நீங்கள் எங்கே போனாலும் அந்த வைப் இருக்குல்ல, ஒரு மாதிரி சென்சிட்டிவான அந்த வைபு, அதை ஃபீல் பண்ண முடியும்னு அங்கே போயிட்டு வர்ற ஒவ்வொருத்தருமே சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக ரொம்ப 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 பெரிய விஷயங்க. இப்போ இருக்க விவாதிக்கப்பட்டு இருக்க விஷயமும் இதுதான். நான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள்னு ரொம்ப ரொம்ப ரேரான பொருட்கள் மட்டும்தான் கிடச்சிட்டு இருக்கு. ரொம்ப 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 சொற்பமாக தான் கிடச்சிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இதுன்னு சொல்லப்படுது. இந்த ஹோட்டல்ஸ்லாம் நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா ரோபுன்னு ஒன்று இருக்கும். இதை நிறைய பேர் வீட்டுக்குள்ளே கூட லக்ஸரியான வீடுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதை அணிஞ்சிப்பாங்க. தொலை தொலைன்னு இருக்கும் பாருங்க, குளிச்சுட்டு போடுற மாதிரிலாம் இருக்கும் பாருங்க, அதுதான் ரோபுன்னு சொல்லுவோம். அந்த காலகட்டங்களில் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ரோபு இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் பிரதான அவங்களுக்கு சட்டையாகவே இருந்திருக்கான். அப்படி ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் பயன்படுத்தின மேற்சட்டை இந்த ரோபு இருக்குல்ல, இதுதான் இதுன்னு சொல்கிறாங்க. இதை ஜெர்மனியில் இப்போ வரைக்கும் பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு இருக்காங்களாம். இங்கே வர்ற மக்கள்லாம் இந்த கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், ஜீசஸ் மேலே அபிமானம் கொண்டவர்களாக இருக்கட்டும், எல்லாம் வந்து நேரில் நின்று சில நிமிஷங்கள் வரைக்கும் கண்ணு கொட்டாமல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது த ஹோலி லான்ஸ், புனித ஈட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தெரியுதா? ஆக்சுவலாக இது மாதிரி தான் டிசைனில் இருக்கும் அந்த ஈட்டின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நூற்றுக்கணக்கான போலி ஈட்டிக்களை உருவாக்கி கள்ள சந்தையில விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அசல் ஒன்றுதான் இருக்கணும் இல்லையா, அது எங்கே இருக்குன்றதா மிகப்பெரிய கேள்விக்குரிய. அதனால தான் நான் பர்டிகுலர் ஸ்பாட்டை மட்டும் இங்கே சொல்லாமல் இருக்கேன். இந்த ஹோலி லேண்ட்ஸ்னு இதுக்கு பேர் வர காரணமும் சரி, கள்ளச்சந்தையில் இதை போலியாக உருவாக்கி விற்கிற அளவுக்கு கோடிக்கணக்கில் இதுக்கு பின்னாடி அப்படி என்ன ஹிஸ்ட்ரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரலாறே இருக்குங்க. ஜீசஸ் கிரைஸ்டை சிலுவையில் ஏற்றின பிற்பாடு அவரை ஈட்டியால் குத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த குத்துன லேண்ட்ஸாக தான் இதை பார்க்குறாங்க. அதனால தான் ஜீசஸ் கிரைஸ்டோட உடம்பை தொலைச்ச புனித ஈட்டியாக இதை கருதுறாங்க. இதனால தான் இந்த அளவுக்கு இப்போ இருக்க டிமாண்டு. ஜீசஸ் கிரைஸ்டோட உடம்பையே பதம் பார்த்த ஈட்டினா அந்த ஈட்டி எனக்கு வேணும்னு கோடீஸ்வரங்க வரைக்கும் வரிசையில் நிற்கிறாங்களாம். பிளாக் மார்க்கெட்டில் டார்க் வெப்ல மொதல் கொண்டே சொல்கிறேன், இது மாதிரி போலிக்களை உருவாக்கி நிறைய பேரை வித்துட்டு இருக்கானே தவிர அசலுன்றது எங்கே இருக்குது என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் பெருசாக தெரியலங்க. ஜீசஸ் அவர் தொடர்பு பட்ட அடுத்த பொருளாக பார்க்கப்படுறது இதுதான், த ஹோலி கிரெயில் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது என்னன்னா, The last supper இருக்குல்ல, ஜீசஸோட கடைசி விருந்தா பார்த்துருப்போம் பாருங்க. அப்போ ஜீசஸ் அவர்கள் பயன்படுத்தின ஒரு கிரெயிலா தான் இதை பார்க்குறாங்க. இதை இந்த கிறிஸ்டியானிட்டியில் ஹையர் பொசிஷனில் இருக்க மத தலைவர்கள் சார்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, மத தலைவர்களுக்கு மேலே ஹெட்டாக இருப்பாங்க பார்த்தீங்களா, போப் லெவலுக்கு, அவங்க மட்டும்தான் அதை தொடுறதுக்கு அனுமதிக்கப்பட்டவங்களாம். மற்ற யாரும் அதை கிட்டே போக முடியாதான். எவ்வளோ ஆய்வுகள், எவ்வளோ கண்டுபிடிப்புகள், எவ்வளோ அசம்ஷன்ஸில் இதுதான் ஜீசஸ் கிரைஸ்டோட வரலாறு தேடி போனோன்னா நமக்கு மிஞ்சுற ஆச்சரியங்கள். ஓகே, மோசஸ்ல ஆரம்பிச்சு ஜீசஸ் வரைக்கும் யூத வரலாற்றுல ஜீசஸோட தொடர்பு எந்த அளவுக்கா இருந்திருக்கு, கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்தவங்க யூதர்களை மிகப்பெரிய எதிரிகளை பார்க்க காரணம் எங்க ஆரம்பிச்சது, இது எல்லாத்துக்குமான பதில இந்த தொகுப்புல நீங்க தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏப்ரஹாமிக் ரிலீஜியன் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஆப்ரஹாம் வழிவந்த மதங்கள்னு அர்த்தம். ஆப்ரஹாம்ல தாங்க கிட்டத்தட்ட எல்லா மதங்களுமே ஆரம்பிக்குது. ஹிந்துவிசம் பத்தி நான் சொல்லலை, மற்ற மதங்கள் சார்ந்து சொல்றேன். அதாவது கிறிஸ்டியானிட்டியா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், எல்லாமே ஏப்ரஹாம் வழி வந்தது தான். ஜுதேசம் உட்பட இந்த வழி வந்தது தான். இந்த நம்பிக்கையின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரஹாமுக்கு ஒரு பையன் ஐசக்காவும் இன்னொரு பையன் இஸ்மாயிலாவும் இருந்ததாகவும், ஐசக்ல இருந்து வந்தது தான் ஜுடேயிசம், அதான் இந்த யூதம் அப்படின்னும், இதுக்கப்புறமா கிறிஸ்டியானிட்டி பிரிஞ்சு கிறிஸ்டியானிட்டி மூணாம் மாறின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆர்சின்னு சொல்லுவாங்க, ரோமன் கேத்தலிக்ஸ், அப்புறம் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸி அண்ட் ப்ரொட்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் சேர்ந்தது. இந்த பக்கம் இதுங்க. அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா இஸ்மாயில இருந்து இஸ்லாம் பிரிஞ்சதாகவும், இதுக்கு பிற்பாடு சன்னி முஸ்லிம்களாகவும் ஷியா முஸ்லிம்களாகவும் அங்கே ஒரு பிளவுங்க. ஸோ இந்த ஒட்டு மொத்தமான எல்லா மதங்கள் தோன்ற காரணகர்த்தாவே ஏப்ரஹாம் தான். ரோமானியர்கள் நம்பிக்கை கொள்றாங்க, எப்படி இந்த யூதர்களை காக்கிறதுக்காக மோசஸ்னு ஒரு இறை தூதர் வந்தார், இதே போல நம்மளை காக்கிறதுக்காக ஏதாவது ஒரு இறை தூதர் கண்டிப்பாக வருவார்னு அவங்க நம்பினாங்க. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடா பிறந்த ஒரு குழந்தை தான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள். பெத்லஹேம் இருக்குல்ல, வேற எதுவும் இல்லை, இப்போதைய பாலஸ்தீன் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்க ஒரு சின்ன நிலப்பகுதிங்க, அதுதான் பெத்லஹேம். இங்க பிறந்த ஜீசஸ் கிரைஸ்டை ரோமானியர்கள் தேவ தூதரா ஏத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா யூதர்கள் ஏற்கனவே ஒரு தேவ தூதரை பார்த்துட்டாங்களே மோசஸ்ன்னு சொல்லிட்டு, அதனால ஜீசஸை அவங்க தேவ தூதரா ஏற்க விரும்பல, மறுத்துட்டாங்க. இதை பார்க்குற ரோமானியர்கள் சும்மா இருப்பாங்களா? அவ்வளவுதான். யூதர்களுக்கு எதிராக என்னென்ன அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடணுமோ எல்லாத்தையும் கட்டவிழ்த்து விட்டாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, ஜீசஸ் கிரைஸ்ட் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுவார்ல, எதுக்கு காரணமே யூதர்கள் தான் ஒரு பெரிய பழி அவங்க மேல விழுந்துருது. அவ்வளவுதான். வெகுண்டெழுந்த ரோமானியர்கள் கண்ணில் தென்படுற யூதர்கள் எல்லாரையும் கொல்ல தொடங்கினாங்க. அப்படி கொல்ல முடியாத யூதர்களை நாடு கடத்தவும் செஞ்சாங்க. இதெல்லாம் விட இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலாறுல பதிவான மிக முக்கியமான கருப்பு பக்கம் பிளாக் டெத், அதாவது பிளேக் நோய் இருக்குல்ல, இது தாக்கி மக்கள் லட்சக்கணக்கில் உயிரிழந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பிளேக் நோய் ஏற்படக்கூட யூதர்கள் தான் காரணம்னு இன்னொரு பெரிய பழி அவங்க மேலே வந்து விழுது. ஒரே நிலத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அந்த நேரத்துல ஒரே நிலத்துல ஜுதேயிசம் யூதர்கள் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்தவர்கள் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இஸ்லாம் இஸ்லாமியர்களும் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி யூதர்களுக்கு எதிரான அடக்குமுறை பெருசா போய்கிட்டே இருக்கா, கரெக்டா அந்த நேரத்துல ஒரு வதந்தி பெருசா பரவ ஆரம்பிச்சதுங்க. அதாவது யூத மக்கள் வினோதமாக ஏதோ வழிபாடு சடங்குலாம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் கிறிஸ்தவ மக்களோட குழந்தைகளை கொன்று அந்த ரத்தத்தை எடுத்து அந்த வழிபாட்டுக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு ஒரு பெரிய வதந்தி பரவவே கிறிஸ்தவர்கள் மத்தியில் யூத எதிர்ப்பு மனநிலை இன்னும் அதிகமாயிடுச்சு. ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்றவரை இஸ்லாமியர்களும் ஒரு இறை தூதராக தான் கருதிக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன், அதில் உங்களுக்கு உண்மை புரியும். திருக்குரான் பதினாறில் முப்பத்தஞ்சு தெளிவாக எடுத்துச் சொல்வதை தவிர தூதர்களுக்கு வேறு எதுவும் உள்ளதா? திருக்குரான் பதினான்கில் நாலு எந்த ஒரு தூதரையும் அவர் தமது சமுதாயத்திற்கு விளக்கி கூறுவதற்காக அச்சமுதாயத்தின் மொழியிலேயே அனுப்பினோம். திருக்குரான்ல இடம் பிடிச்சிருக்க இருபத்தஞ்சு நபிமார்களோட பெயர்கள் என்னென்ன அதை பத்தி தான். ஆக்சுவலாக அந்த பட்டியலில் கடைசியாக இருக்கவர் தான் நம்ம சல் அவர்கள். ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், இஸ்லாமிய இறை தூதர்கள்லேயே கடைசியான தூதர் அவர் தான் சொல்லிட்டேன். Adam, Nuh, Idris, Ibrahim, Ismail, Ishaq, Yaqub, Yusuf, Lut, Sheeth, Salih, Shuaib, Musa, Harun, Dawood, Sulaiman, Ayub, Dhulkifl, Yunus, Ilyas, Alyasa, Zechariah, Yahya, Isa and Muhammad சல். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. அதுக்கு பதில் தெரிஞ்சா கீழே நீங்க கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். ஜீசஸ் திரும்ப வருவார்னு ஒரு நம்பிக்கை பெருசாக நிலவிக்கிட்டு இருக்கல கிறிஸ்தவர்கள் மத்தியில். இது நடக்க சாத்தியம் இருக்குன்னு நம்புறீங்களா, இல்லை நம்புறீங்களா? உங்களோட நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் கீழே அதை விளக்கத்தோடு சொன்னீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.